அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். சமீபத்தில் பரபரப்பாக பேசப்படும் இந்த காங்கிரஸ் எம்பி தீரஜ் சாஹாவுக்கும் ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கும் உள்ள அண்டர் கிரவுண்ட் லிங்க் இப்போ வெளியாகிவிட்டது. தீரஜ் வீட்டில் கட்டுக்கட்டாக பிடிபட்ட ரொக்கம் 350 கோடி ரூபா அவர் வீட்டு டைனிங் டேபிளில் அடுக்கி வைத்து அழகு பார்த்து ஃபோட்டோ பிடிக்கப்பட்டது அமலாக்கத்துறையால். அப்புறம் ஹேமந்த் சோரனுக்கு BMW car பரிசா கொடுத்த கதையெல்லாம் சுரங்கத்தை தோண்டின மாதிரி கருப்பு கருப்பா நிலக்கரி மாதிரி வெளியே வந்தது. BMW காரை ஹேமந்த் சோரன் பயன்படுத்தி வந்தார். அது என்னுடைய கார் இல்லையே என்று ஹேமந்த் சோரன் தப்பிவிட முடியாது. ஏனால் அந்த கார் அவருடைய பேரில் இல்லை, அது தீரஜ் சஹாவின் ஒரு கம்பெனி பெயரில் தான் வாங்கப்பட்டுள்ளது. சோரனுக்கு தீரஜ் சஹா ஏன் அந்த காரை கொடுக்க வேண்டும்? அவர் வீட்டில் ரொம்ப நாளாக அது ஓடிக்கொண்டும் நின்று கொண்டும் இருப்பதின் காரணம் என்ன என்று அமலாக்கத்துறை ஆராய மாட்டார்களா? சோரன் சோரம் போனது அவருக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது. அரசியல்வாதிகளுக்கு எப்பவும் லேட்டாக தானே உரைக்கும். அடுத்த முதல்வர் பினராயா கெஜ்ரிவாலா என்று மியூசிக்கல் சேர் போட்டி நடந்து கொண்டு இருக்கிறது. இதனால் ஸ்டாலினுக்கு உதறல் அதிகமாகிவிட்டது. மறுபடியும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் போல. அவ்வளவு காஸ்ட்லியான காரை ஒன்று ஹேமந்த் சோரன் பெயரில் வாங்கியிருக்க வேண்டும், அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலாவது வாங்கியிருக்க வேண்டும். அது என்ன திமிங்கலம்? காரு தீரஜ் கம்பெனி ஒன்றின் பெயரில் வாங்கப்பட்டு ஹேமந்த் சோரனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. கம்பெனிக்காரை ஏன் முதல்வருக்கு ஓட்ட கொடுத்தீங்க? அடித்த கொள்ளையின் ஒரு பங்கா? காங்கிரஸ் எம்பியா இருந்தால் நேர்மையாக தானே சம்பாதிச்சிருப்பாங்க. அதனால தானே நேர்மையாளர்களின் கூட்டணியில, இந்தி கூட்டணியில அங்கம் வகிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த காங்கிரஸ்காரங்க. காங்கிரஸ் ஒரு வித்தியாசமான கட்சி. நிர்மலா சீதாராமன் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிதிநிலை வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இந்தியா எப்படி திவாலாகிற நிலைமையில இருந்தது என்பதை போட்டு உடைத்தார். இதில் வேற மன்மோகன் சிங்குக்கு பாரத ரத்னா கொடுக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க காங்கிரஸ்காரங்க. உடனே ரோசக்கார மல்லிகார்ஜுன கார்கே கோபம் அவருக்கு பொத்துக்கிட்டு வந்தது. கருப்பு அறிக்கையை வெளியிட்டார். அதுவும் பாராளுமன்றத்துக்கு வெளியே. அதாவது கருப்பு கொடி, கருப்பு குடை, கருப்பு ரிப்பன், கருப்பு சட்டை, கருப்பு பலூன் ரகத்தில் சேர்க்கும்படியான ஒரு போராட்டமாம். அதைத்தான் மோடி தனக்கே உரித்தான நகைச்சுவை பாணியில் எதிர்கொண்டார். நம்ம வீட்டு சிறு குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு மேக்கப் போட்டு புத்தாடை அணிவித்து அழகு பார்க்கும்போது திருஷ்டி விழாமல் இருக்க கன்னத்தில் ஒரு கருப்பு பொட்டு ஒன்று வைப்போமே, அதை நம்ம வீட்டு பெருசுகள் தான் செய்யும். அதே மாதிரி மோடி ஆட்சியின் வளர்ச்சிக்கு கண்ணு பட்டு விடாமல் இருக்க திருஷ்டி பொட்டு, அதாவது இந்தியில் காலா டிக்கா என்ற திருஷ்டி பொட்டை வைத்து ஆசீர்வதித்த பெருசு கார்கே, அவருக்கு நன்றி என்று கூறி பாராட்டி இருக்கிறார் மோடி. இது தேவையா உனக்கு? 2014இல் பிஜேபி ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது பொருளாதாரம் பலவீனமாக இருந்தது மட்டுமல்ல, டெலிகாம், மின்சாரம், போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு துறைகளும் நஷ்டத்தில் இயங்கி வந்தது. பேங்கிங் நிறுவனங்கள் காங்கிரஸ் அரசு வாரி வழங்கிய லோன் மேளாக்களால் வாராக்கடன்களாகின. அந்த தொகைகளோடு வெளிநாட்டுக்கு தப்பி போன நிரவ் மோடி, விஜய் மல்லையா போன்ற யோக்கிய சிகாமணிகளை தப்ப விட்டது இந்த காங்கிரஸ் அரசு. காங்கிரஸ் அரசாங்கம் விட்டு சென்ற சவால்களை வெற்றிகரமாக சமாளித்த மோடி அரசு இன்று வளர்ந்த நாடுகள் பட்டியலில் 5வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. அது பொறுக்காமல் தான் பிளாக் பேப்பரை கொண்டு வந்து காட்டுகிறார் இந்த கார்கே. ஏட்டிக்கு போட்டியாக செய்வது காங்கிரசின் ஒரு வாடிக்கை தானே. காங்கிரஸ் ஆட்சி காலம் பிளாக்காக இருந்ததாக அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மோடி கடந்து வந்த பாதை எளிதானதல்ல. விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாக்க அவர் எடுத்த முயற்சியை காங்கிரஸ் இடைத்தரகர்களை தூண்டிவிட்டு போராட்டம் நடத்த வைத்து அதன் மூலம் முறியடித்தது. ஒரு வருட காலமாக டெல்லி NH ரோடுகளை மறியல் செய்து போராட்டம் நடத்தி இடைத்தரகர்களை காப்பாற்றியது இந்த காங்கிரஸ் அரசு. அதற்கு துணை போய் ஆதரித்தது நம்ம ராஜ துரோகத்துக்கு பெயர் போன கோபாலபுர குடும்ப கட்சியும் அடக்கம். அரசியல் கோமாளி இப்ப மோடியின் ஜாதியை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார். மோடி பிற்படுத்தப்பட்டவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இல்லையாம். அவர் இவ்வளவு நாளும் நம்மை ஏமாற்றி இருக்கிறார் என்று தனது விஞ்ஞானபூர்வ கண்டுபிடிப்பை வெளியிட்டுள்ளார். ராகுல் என்ற காஷ்மீர் கவுல் பிராமணன் என்ற இஸ்லாமிய மதவாதி மோடியை அதிக சீட்டுகளில் ஜெயிக்க வைக்க முயன்று இருக்கிறார். அப்பதானே காங்கிரசுக்கு கிடைக்கும் சீட்டு மொத்தத்தில் குறையும். வட இந்திய மீடியாக்களுக்கு சூட்கேசுகள் போய்விட்டன. அவர்களும் கருத்து கணிப்புகளை வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தல் வரும்போதெல்லாம் இந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கும் திமுக தலைவர்களுக்கும் வாய் நடுங்கும். நடுங்கி எதையாவது உளறுவது வழக்கம். முன்பு ஆ. ராசா எடப்பாடியின் தாயாரை கொச்சைப்படுத்தி தாக்கி எடப்பாடியின் பிறப்பை பழித்து கூறினார். அதற்கு வாங்கியும் கட்டி கொண்டார். கனிமொழியும் வெங்கடாஜலபதிக்கு காவல் எதற்கு என்று கேட்டதற்கு உன்னை போன்ற திருடிகளுக்காகத்தான் என்று பதிலை கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டார். அதோடு ஆட்சிக்கு வந்ததும் சாராய ஆலைகள் மூடப்படும் என்று கூறி மூக்குடைபட்டார். இப்ப பட்டியலின மத்திய மந்திரியை பதில் கூற முடியாமல், தங்களால் பதில் கூற முடியாமல் உட்காரையா, you are unfit to be a minister என்று திமிராக பேசி வாங்கி கட்டி கொண்டு இருக்கிறார். சேது சமுத்திர குளத்தில் குளித்த அந்த TR Balu Annamalai மேல் வழக்கு கூட தொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார். போட்ட வழக்கையே அவரால் நடத்த முடியல. You are unfit to be a MP. Our unfit என்று திருவாய் மலர்ந்ததும் அவர் முதல்வரைத்தான் சொல்லுகிறாரா தன்னைத்தான் சொல்லுகிறாரா என்று மக்களுக்கே குழப்பம் வந்துவிட்டது. மக்களும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்களே. இப்போதெல்லாம் மக்கள் ரொம்பவும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு பெயர்தான் சிந்தனையை தூண்டும் விதமான பேச்சு என்பது. மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தபோது TR பாலுவுக்கு மந்திரி பதவி தரமாட்டேன் என்று மறுத்தது எல்லோருக்கும் தெரியும். மன்மோகன் சிங்காலேயே மந்திரியாக சகித்து கொள்ள முடியாத அன்பிட் பர்சன் தான் இவர் என்று சொல்லப்பட்டவர். அப்படி சொல்லப்பட்டவர் தான் அடுத்தவனை அன்பிட் என்று கூறுகிறார் இப்போது. வேறு யாருக்கு வேண்டுமானாலும் மந்திரி பதவி கேளுங்கள், தருகிறேன். மூத்த எம்பி பாலுவுக்கு மட்டும் கேட்காதீர்கள் என்று கருணாநிதியிடமே மூஞ்சில் அடித்தார் போல் சொல்லிவிட்டார் மன்மோகன் சிங். கருணாநிதியும் மூஞ்சை துடைத்து விட்டு வந்துவிட்டார். அமைதிக்கு பேர் போன மன்மோகன் சிங்குக்கே கோபம் வந்திருக்கிறது என்றால் அவர் நடவடிக்கை எப்படி இருந்து இருக்கும் பாராளுமன்றத்தில்? இதிலிருந்தே அவரது தரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழக மக்கள் தான் இது மாதிரியான ஆட்களை தேர்வு செய்து அனுப்புகிறார்கள், ஏதோ ஒரு பெரிய சாதனையாளர்கள் போல. இதனால் வடக்கே உள்ளவர்களும் தமிழர்களின் ஓட்டளிக்கும் உரிமையை கிண்டலோடு பார்க்கிறார்கள். இந்த நேரத்தில் 14 முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள் எல் முருகன் முன்னிலையில் பிஜேபியில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். எடப்பாடியும் பிஜேபியுடன் எங்கள் கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறி புதிய அத்தியாயத்தை ஓபன் செய்திருக்கிறார். அந்த டைம் பாம் எப்போ வெடிக்கும்னு தெரியல. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி பிஜேபியுடன் உறவாட வந்துள்ளது. ஆந்திராவில் பிஜேபியுடன் தெலுங்கு தேசம் ஜனசேனா கூட்டணி நிச்சயமாகிவிட்டது போல தெரிகிறது. உடனே YSR Jaganmohan Reddy டெல்லிக்கு ஓடி போய்விட்டார் கூட்டணி பேச. பஞ்சாபில் மீண்டும் அகாலி தளத்துடன் கூட்டணி அமைய உள்ளது. பொன் ராதாகிருஷ்ணன் பஞ்சாப் முதல்வர் ஆகிறார். தமிழகத்தில் 33 மாத ஆட்சி காலத்தில் 8.65 லட்சம் கோடி அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்த முதல்வரை முச்சந்தியில் மக்கள் கூடி கூடி நின்று பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் அங்கிருந்து கலைந்து செல்லும் பொழுது மறக்காமல் காதில் வைத்திருக்கும் சூரியகாந்தி பூவை எடுத்து வீசிவிட்டு தான் செல்லுகிறார்கள். 30 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது என்றால் சும்மாவா? அது எப்போது கைகூடும் என்று கேணத்தனமான கேள்விகளை எல்லாம் கேட்கப்படாது.
2030க்குள் 1 லட்சம் அமெரிக்க டாலர் அளவுக்கான பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்குள் திருவாரூர் தேரை இழுத்துக்கிட்டு வந்த மாதிரி கொண்டு வந்துடுவோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னதை செய்யும் நம் முதல்வர், நம்புங்கள், ப்ளீஸ், தயவு செய்து நம்புங்கள், நம்பி ஓட்டு போடுங்கள் அவருக்கு. நீங்கள் போடும் ஒவ்வொரு ஓட்டும் அவர்களது பெரிய லட்சியத்தை அடைய வைக்கும். முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் 2,80,600 பேருக்கு வேலை கிடைத்தது. அரபு நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் நாட்டை சுற்றி பார்த்துவிட்டு வந்தவுடனேயே 17,372 பேருக்கு வேலை வாய்ப்பு வந்து கொட்டியது. ஸ்பெயின் நாட்டுக்கு சுற்றுலா போயிட்டு வந்த உடனேயே 14,54,712 பேருக்கு நேரடியான வேலை வாய்ப்பும் 12,35,945 பேருக்கு மறைமுகமான வேலை வாய்ப்பும் என மொத்தம் 26,90,657 பேருக்கு வேலை வாய்ப்பு பெருகிவிட்டதை பார்த்து நாங்களே மலைச்சு போயிட்டோம். அதிர்ச்சி அடைந்து வாயடைச்சு நின்னுட்டோம். அப்படின்னா பார்த்துக்குங்க, இப்படி ஊர் சுத்தினா வேலை வாய்ப்பு பெருகும்னு தெரியாம போச்சே. அதனால தான் மோடி அடிக்கடி வெளிநாட்டுக்கு போறாரோ. அந்த ரகசியம் இப்ப தானையா நமக்கு புரிஞ்சுது. சரி, மீதி கதைகளை மறுபடியும் வந்து சொல்லுகிறேன். வரட்டா? jai hind.